Hi hello everyone, welcome to Meenakshi Boutique. Today நம்ம பார்க்கக்கூடியது என்னென்னா, வாழைநார் பட்டு சாரியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸுக்கு வந்து நான் எப்படி டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு ஷேர் தான் வந்து இது. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு லேயர் லேஸ் வச்சுக்கிட்டேன். அதுலேருந்து எப்படி வந்து நம்ம பீட் ஒர்க் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு இது வீடியோ தான் இது. ஒரு ஹேண்ட் பார்ட்டில் பார்த்தோம்னா ஒரு அழகான ஒரு பேட்ச் வாங்கி நான் ஃபிட் பண்ணிட்டேன். க்ளூ போட்டு ஹேண்ட் ஸ்டிச்சுமே நான் அதை கொடுத்துட்டேன். அதை சுற்றி பார்த்தோம்னா ரைஸ் பீட் வச்சு அழகாகவே நான் டிசைன் போட்டேன். அந்த ரைஸ் பீடை சுற்றியுமே வந்து ஆன்டிக் பீடும் சுகர் பீடும் எடுத்துக்கிட்டேன். நல்லா அரும்பரும்பாக இருக்க மாதிரி ஒரு டிசைன் வந்து நான் கொடுத்தேன். இந்த ஆன்டிக் பீடும் சுகர் பீடுடைய ஆன்டிக் பீடுடைய சைஸ் பார்த்தோம்னா ஃபோர் எம்எம் பீடு. ரொம்பவுமே அழகான ஒரு டிசைனோட நான் ஃபுல்லுமே கொடுத்துட்டேன். தென் கீழே வந்து ஹேண்டில் எட்ஜில் பார்த்தோம்னா ஒரு லேயர் லேஸ் வந்து கொடுத்துட்டேன். இந்த லேஸில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். எந்த என்னுடைய கை எட்ஜு வந்து எதுவோ அதுக்கேற்ற மாதிரி நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிட்டு அந்த டிசைன் போட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கோதுமை பீடும் சுகர் பீடும் ஒன்று எடுத்தேன். அடுத்து அகைன் ஒரு கோதுமை பீடும் சுகர் பீடும் எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து ஆன்டிக் பீடும் சுகர் பீடும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம போடும்போது ஒரு ஒரு நூல் மட்டும் கொடுக்காம ரெண்டு தடவை இன்னொருக்கு நம்ம நூல் போட்டோம்னா ஸ்டிச்சிங் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பேக் ஸ்டிச் நம்ம கொடுத்துட்டோம்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து தையல் வந்து நமக்கு போகாமல் இருக்கிறதுக்காக தான் வந்து இந்த ரெண்டு ஸ்டிச்சிங்லாம் நம்ம கொடுக்கறதுக்கான ரீசன். அதே மாதிரி நான் ஃப்ளார் மாதிரி இருக்கக்கூடிய டிசைன் தான் வந்து லேஸில் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ரெண்டு பே ரெண்டு லீஃப் பெட்டலுக்கு நடுவில் வந்து இந்த டிசைன் கொடுத்துருப்பேன். அந் ஒவ்வொரு இதுவும் மார்க் பண்ணி மார்க் பண்ணி ஒரு கோதுமை பீடு ஒரு சுகர் பீடு எடுத்துக்கிட்டு இதே மாதிரி டிசைன் ஃபுல்லுமே நான் கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். இந்த டிசைன்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா ஹேண்டில் வந்து எம்டியாக இல்லாத மாதிரி அங்கங்கே புட்டாஸ் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து ஒரு ஆன்டிக் பீடும் ஒரு சுகர் பீடும் எடுத்து ஃபுல்லுமே அந்த லீஃபை ஃபுல்லுமே சுற்றி அழகாக ஒரு டிசைன் கொடுத்துட்டேன். இதே இதை வந்து நான் நெக் டிசைன்லையுமே போட்டேன். நெக் டிசைன்லையும் பார்த்தோம்னா ரொம்பவுமே அழகாக ஒரு லேஸ் கொடுத்துட்டு அந்த லேஸில் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு அங்கங்கே கோதுமை பீடும் ஆன்டிக் பீடு சுகர் பீடு இந்த மூணு மட்டும் யூஸ் பண்ணி நான் டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரொம்பவுமே இல்லை ஃபைனலாக பார்க்கும்போது ரொம்பவுமே ரிச் லுக் கொடுத்தது. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது இந்த டிசைன். உங்களுக்கு ஸ்டிச்சிங் தெரியும்னா நீங்களும் இந்த டிசைன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிச் லுக் கொடுக்கும். நம்ம வீட்டிலேயேவும் ரொம்ப அழகாக ஒரு லோ காஸ்ட்டை வச்சு நம்ம எப்படி வந்து பார்க்குறதுக்கு ஒரு பக்காவாக வந்து நீங்கள் ஒரு ஆரி ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் வியர் பண்ண மாதிரி இருக்கும் இந்த லுக்கு. நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு அமௌண்ட் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம கொடுப்போம். நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ஆரி ஒர்க் போடுறதா இருக்கட்டும், அதுக்கு ரொம்ப அதிகமாகவே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். பட் இது வந்து ரொம்ப கம்மியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்ல ஒரு டிசைன் வந்து நான் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.